அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஹதீஸ் நம்பர் இருபத்தி ஏழு, நம்ம சின்ன ஹதீஸ் தான் பார்க்க போறோம் இப்போ. சரியா? ரொம்ப ஈஸியா இருக்கும். இங்க நான் ஸ்கிரீன்ல குறிப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ஹதீஸும் இந்த ஹதீஸும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ இதை ரெண்டையுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் ஒன்னா எடுத்து நம்பர்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் ஹதீஸ்னு போட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஹதீஸ் நடத்துனதுக்கு பிறகு நீங்க வந்து போட்டால் போதுமானது. ஓகேவா? பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الذكر أفضل الذكر لا إله إلا الله لا إله إلا الله. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். நம்ம அல்லாஹ்வுடைய தஸ்பீஹாத்தை கொண்டு துஆ செய்வோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த தஸ்பீஹாத்துக்களை ஓதும் பொழுது இதுல எது அதிகமா சிறந்ததா இருக்கு அப்படின்னு நம்ம கவனிச்சு ஃபாலோ பண்ணிக்கணும். ஐந்து வக்து தொழுகைக்கு பிறகும் ஓதலாம், டிராவலிங்ல ஓதலாம், தூங்கும் பொழுது ஓதலாம், நார்மலா வீட்டுல ரெஸ்ட் எடுக்கும் பொழுது சும்மா படுத்திருப்போம் இல்லையா, தூங்காம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகாம, இப்போ பகல்ல அந்த மாதிரி டைமிங்ல ஓதலாம், பெருக்கும் பொழுது ஓதலாம். இது போல நம்ம எப்பெல்லாம் சும்மா இருக்கோமோ அப்போ ஓதலாம். எங்க மட்டும் திக்ரு ஓதக்கூடாது, கழிவறையில மட்டும் திக்ருக்களை ஓதக்கூடாது. இப்போ திக்ருல சிறந்தது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பாருங்க, அஃலலு திக்ரி அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு. திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஸ்கிரீன்ல தெரியறத பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வீடியோல பதிவு பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.